அன்று கூல் சுரேஷ், இன்று தனுஷ் ரசிகர். கேப்டன் மில்லர் விழாவின் தொகுப்பாளினிக்கு நடந்த விபரீதம், செருப்பால் அடி வாங்கிய தனுஷ் ரசிகர், இணையதளத்தில் வயில வைரலாகும் புகைப்படம். வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். கேப்டன் மில்லர் விழாவில் தன்னிடம் தவறாக நடந்து கொண்ட தனுஷ் ரசிகர் ஒருவரை தொகுப்பாளினி ஐஸ்வர்யா தாக்கியிருக்கும் சம்பவம் தான் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. இயக்குனர் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் தனுஷ் நடிப்பில் உருவாகியிருக்கும் படம் தான் கேப்டன் மில்லர். இந்த படத்தில் சிவராஜ்குமார், சுந்தீப் கிருஷ்ணன், பிரியங்கா மோகன் உட்பட பலரும் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்திற்கு பிறகு ஜி வி பிரகாஷ் இசையமைத்திருந்தார். இப்படி ஒரு நிலையில நேற்று இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்று வந்தது. இந்த படத்தின் நிகழ்ச்சிக்கு தொகுப்பாளராக ஐஸ்வர்யா ஒரு கதாபாத்திரத்தில் நடித்திருந்தாங்க. அவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாங்க. மேலும் நிகழ்ச்சி முடிந்த பின்பு மேடைக்கு அருகில் அமர்ந்திருந்த தனுஷை பார்க்க அவருடைய ரசிகர்கள் பலருமே முட்டி மோதி வந்தாங்க. அப்போது அருகில் இருந்த ஐஸ்வர்யா தனுஷ் ரசிகர் ஒருவர் பாலியல் துன்புறுத்து செய்திருக்காங்க. இதனால் கோபமடைந்த ஐஸ்வர்யா அவரை அடித்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைத்து செருப்பால் அடிப்பேன் என்று கூறி வந்தாங்க. தற்போது இந்த வீடியோ தான் இணையதளத்துல பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. ஏற்கனவே மன்சூர் அலிகான் படத்தின் சரக்கு படத்தின் விழா ஒன்றில் கூல் சுரேஷ் இவருக்கு மாலை போட்டதும் பெரும் சர்ச்சையானது. இதனைத் தொடர்ந்து மேடையில் மன்னிப்பு கேட்டதோடு தனியாக வீடியோ ஒன்றை வெளியிட்டு மன்னிப்பு கேட்டார். அந்த விவகாரம் குறித்து பேசிய ஐஸ்வர்யா, அதை நினைத்தால் இன்னும் எனக்கு அதிர்ச்சியாகத்தான் இருக்கிறது என்று அந்த பேட்டியில தொகுப்பாளினி அவங்க சொல்லியிருந்த விஷயம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் அதிகமாக ஒரு வாரமாக டாபிக்காகவே இருந்திருந்தது. இந்த நிலையில என் தோள்பட்டையை பலவந்தமாக அழுத்தி திடீரென அப்படி நடந்து கொண்டார். பொது மேடையில் யாராவது இப்படி திடீரென நடந்தால் நம்மளால் என்ன செய்ய முடியும்? அந்த ஆள் கன்னத்தில் பலார் என்று ஒரு அடியாவது கொடுக்காமல் விடமாட்டேன் என்று இப்போது நினைக்கிறேன். கிறுக்குத்தனத்திற்கும் கொஞ்சம் எல்லைகள் இருக்கிறது. தனிப்பட்ட யாரையும் அது பாதிக்கப்படி இருக்க வேண்டும். இது இதற்கு முன்னால் கூட ஒரு நிகழ்ச்சியில் என்னிடம் வம்பு பண்ணாங்க என்று அவங்க அந்த பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அந்த பேட்டியில தொகுப்பாளினி ஐஸ்வர்யா அவங்க, பொதுவாக இவருடைய நடவடிக்கை எனக்கு பிடிக்காது. அதனால் அவரை மேடையில் அழைக்கும் போது கூட வெறும் நடிகர் கூல் சுரேஷ் என்று தான் கூப்பிடுவேன். ஆனால் அவர் எனக்கு யூடியூப் ஸ்டார் என்ற பட்டம் இருக்கிறது, அதை சொல்லி கூப்பிட மாட்டீங்களா என்று கேட்டார். அதனால் தான் இந்த முறை நான் கழுத்தில் வேண்டும் என்று மாலை போட்டார் என்று எனக்கு தோன்றுகிறது. இன்னொரு முறை இதே போல நடந்தால் ஒன்று கன்னத்தில் ஒரு அடியாக கொடுப்பேன், இல்லாவிட்டால் போலீசில் புகார் அளித்து விடுவேன் என்று அந்த பேட்டியில தொகுப்பாளினி ஐஸ்வர்யா அவங்க கூறியிருந்தாங்க. இந்த நிலையில இந்த ரசிகர்கள் கூட்டத்துல இப்படி ஒரு என்ன தவறான பாதையில ஒரு ரசிகர் ஒருவர் என்னை தொட்டது எனக்கு ரொம்பவே எரிச்சல் விட்டுச்சு. இதனால நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், அவங்க என்னிடம் மன்னிப்பு கேட்கணும் என்று. இது மாதிரி ஒரு பொன் பெண்களுக்கு கூட்டத்துல இது மாதிரி ஒரு சலசலப்பான விஷயங்கள் நடப்பது எனக்கு ஒன்றும் புதியதில்லை. தொடர்ந்து நிறைய பெண்களுக்கு நடந்து வருவது இது ரொம்பவே கேவலமான ஒரு செயல். இதை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று அந்த பேட்டியில அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.